Smoking causes cancer, smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். Wear helmet and safe drive. தலைக்கவசம் அணிவீர், பாதுகாப்பாக பயணிப்பீர்.
ஏய், நாம பார்த்தீங்கன்னா வத்தல் மலையோட டாப்பை ரீச் பண்ணிட்டோம். ஸோ ஃபோனை எடுத்து உள்ளே வச்சுட்டேன். அதனால் வந்து ஓப்பன் வைசரில் வச்சு வாய்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். லைட்டாக ஏர் நாய்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பேர்கில்ஸ் வந்துட்டு மேன் வர்சஸ் வைல்டில் பேசுகிற மாதிரி நான் இப்போ வந்து கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வத்தல் மலையில் இருக்கிறோம். இது வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதி. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தியாவசிய அவசியம் தேவை எல்லாமே கிடைக்கும். இங்கே கிடைக்காதே இல்லை. ரொம்ப கத்த முடியல மக்களே. டீ கடை டீ கடை இருக்குது பாருங்கள். வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டீ கடை இருக்குது. ஹோட்டல். நீங்கள் வத்தல் மலையில் வந்து ஸ்டே பண்ணி இருக்கிறதுக்கான பிளேசஸும் இங்கே இருக்குது. ரூம்ஸும் அவைலபிள் இருக்குது. நிர்மலான்னு சொல்லிட்டு ரூம்ஸ் எல்லாம் இங்கே அவைலபிளில் இருக்குது. அதான் இங்கே பாருங்கள். ஃபுட்டெல்லாம் பிரச்சனை இல்லை மக்களே, ஃபுட்டு இருக்குது. நாங்கள் கூட ஃபுட்டு இருக்காதுன்னு நினச்சிட்டு கீழே ஆயா கடையில் வந்துட்டு ஆளுக்கு அஞ்சு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம். பட் ஆனால் இங்கே ஃபுட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ சர்வை பண்ணிக்கலாம். ஆனால் கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு செம்மையாக இருக்குது. கிளைமேட்டு வேற மாதிரி வேற மாதிரி. இதெல்லாம் வந்துட்டு என்ன மரம்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரில, நான் கேட்டு சொல்கிறேன். அது தண்ணி தண்ணி. ஆ இதுதான் ப்ரோ. அந்த என்ன ப்ரோ?
இதுதான் கீழே வரும்னு நினைக்கிறேன். அந்த
ஆ மேபி இந்த தண்ணியாக தான் இருக்கணும். ஸோ ப்ரோ முன்னாடி இறங்கிட்டாரு, பறகுறாரு. ஐ திரும்புற பக்கம்லாம் தண்ணியாக இருக்குது. ஆ ஏமே செம்ம கூலிங்காக இருக்குது, பரவாயில்ல. கிளைமேட் வந்து உண்மையாலுமே செம்ம கூலிங்காக இருக்குது மக்களே. நம்ம ரைடிங் ஜாக்கெட் தான் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் அப்பயுமே நல்ல கூலிங்கை ஃபீல் பண்ண முடியுது. திரும்புகிற பக்கம்லாம் தண்ணி நல்லா மழை பெஞ்சு நல்லா இருக்குது. லொக்கேஷன் பார்க்கறக்கே வேற லெவல் வேற லெவலில் இருக்குது. ஆ ஏ ஏற்காடு கூட நாம போனப்ப இந்த அளவுக்கு கூலிங் இல்லை, நல்ல குளிராக இருக்குது, பரவாயில்ல. Bro bro one small doubt, அது என்ன மரம் பார்த்தீங்களா? அந்த காஃபி தோட்டத்துக்குள்ளே இருக்கிறது. ஆ அது என்ன மரம்? இந்த முன்னாடி இருக்க இதுதான் முன்னாடி நீட் நீட்டாக பெருசாக இருக்குல்ல, அது என்ன மரம்னு எனக்கு தெரிஞ்சாகணும். ஆ இதுதான். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
சவுக்கு மரம்னாக்கா இன்னும் செடி இலை சின்ன சின்னதாக இருக்கும்.
ஆ சின்னதாக இருக்கும் மரம், இன்னும் சாட்டை சாட்டையாக வளரும்.
ஆ புதுசாக இருக்குது.
இது பெயின் ஊக்காக இருக்குமோ?
என்ன மரம்?
பெயின் ஊக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
அப்படியே இருக்கலாம்.
ஆனால் சூப்பராக இருக்குது.
ஆ நல்லா இருக்குது. இப்போ நிறைய இருக்குது இங்கே.
ஆ அந்த பக்கம் நிறையா இருந்துச்சு பார்த்தீங்களா லெஃப்ட் சைடு.
நிறைய இருக்குது. இப்போ டீ எஸ்டேட் பாருங்க ஒரு.
ஆ செம்ம பிளேஸ் மக்களே. பட் ஆனால் அந்த மரம் தான் என்ன மரம்னு யாருக்கும் தெரியல. இங்கே பைசன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஏற்காடோட தொடர்ச்சியில் டச் ஆகி தான் இருக்குது. இடையில ஒரு ரோடு மட்டும் குறுக்க உங்களுக்கு கிராஸ் ஆகும். மற்றபடி இது வந்து ஏற்காடோட தொடர்ச்சியில் தான் இருக்குது. மே மேபி பைசன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது பைசன்னா காட்டெருமை, காட்டெருமை இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது. பட் ஆனால் உண்மையாலும் இங்கே இருக்கான்னு தெரியல. நம்ம லோக்கல் பீப்புள்ஸை விசாரித்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். சின்ன சின்ன பசங்களாம் பைக் ஓட்டுறீங்க, ஓகே, தப்பு கிடையாது, ஓட்டுங்க. மஸ்ட்டு லைசன்ஸ் வாங்கிட்டு ஓட்டுங்க. முக்கியமாக ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. எல்லாருமே ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. பா கிளைமேட்டு சில்லுன்னு இன்னும் அதிகமாகுது, சில்னஸ்ஸு செம்மையாக இருக்குது. சூப்பர் சூப் செம்ம பிளேஸ் மக்களே. ஒன்றியங்காடு இந்த ஊர் பேர். ஸோ ஒன்றியங்காடுங்கிற ஒரு ஒரு வில்லேஜ் வத்தல் மலையில் அருமையாக இருக்குது. லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குது. கம்மியான வீடுகள், எல்லோரும் மக்கள் எளிமையான மக்களாக தெரியுறாங்க. ஐ நாய் என்ன கிணறா?
ப்ரோ கிணறு இருக்குது, கிணறு பார்த்தாலும் வாங்க ப்ரோ. ஊரில் தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியல. கேமரா அப்படியே
ஸோ சேந்து கிணறு இருக்குது, நம்ம போய் தண்ணி சேர்ந்து பார்க்கலாம்.
அப்படியே தண்ணி குடிக்கிறதுலாம் இந்த கிணறு தானா? இதுதானா? ஆஹா, தண்ணி மேலே இருக்குது ப்ரோ. இன்னும் ஒயிட்டாக இருக்குது தண்ணி
பாலாட்டம் இருக்குது. ஊற்று தண்ணி ப்ரோ, ஊற்று தண்ணி. ஸோ அதனால் அப்படி தான் இருக்கும்.
ப்ரோ.
இதே மாதிரி தான் நம்ம தண்ணி நீங்கள் பாலமலையில் பார்த்துருப்பீங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் போட்டிருக்கோம். தண்ணி வந்து சுத்தமாக தெளிவாக இருக்குது. நீங்கள் மேலே இருக்க இந்த அழுக்கை பார்த்துட்டு தண்ணி நல்லா இல்லைன்னு நினைக்காதீங்க. தண்ணி இந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குது, பால் மாதிரி இருக்குது அப்படின்னாலே சுத்தமான தண்ணி தான். இன்கேஸ் நீங்கள் இது உங்களுக்கு குடிக்கிறதுக்கு டவுட்டாக இருக்குன்னா எடுத்துகிட்டு போய் காய வச்சு குடிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான தண்ணி இது.
வடிகட்டி குடிக்கலாம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, அடிக்கடி என்னை விட்டால் இப்போவே சேர்ந்து கிணத்துல சேர்ந்து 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 குடிச்சிருவேன்.
நல்லா இருக்குது ப்ரோ.
என்ன தண்ணி சேர்ந்துறியா?
அட இருங்க, அப்படியே வீடியோ என்ன
சேர்ந்து பார்க்கலாம். அது ரன்னிங்கில் தான் இருக்கு போ.
நம்ம ப்ரோ தண்ணி சேர்ந்துறா ப்ரோ. தண்ணி பியூரா தான் இருக்குது ப்ரோ. பார்க்கறதுக்கு வெள்ளையா தெரியுது, அவ்வளோதான்.
இங்கே
அதுக்காக தான் சேர்ந்து
தண்ணி சுத்தமாக தான் ப்ரோ இருக்குது. அது கிணத்துக்குள்ளே இருக்கிறனால அப்படி தெரியுது.
பா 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 தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அது நான் கிணத்துல இவ்வளோ தண்ணி இருக்கிறது இப்போ தான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக பண்ணணும் ப்ரோ. தண்ணி எப்படி இருக்குது? இனிக்குமே.
அண்ணா சூப்பராக இருக்குதுண்ணா.
நான் தான் சொன்னேன்ல, சுத்தமான தண்ணி.
ரெக்கார்ட் பண்ணுங்க அப்படியே
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, வாங்க.
தண்ணி பார்க்கலாம் மக்களே. ப்ரோ அமிர்தம் மாதிரி இருக்குது ப்ரோ. அடா பாவமே, இந்த மாதிரி தண்ணியா?
தண்ணிக்கு தலையை துளிச்சுக்கோ. இதெல்லாம் புனிதமான தண்ணின்னு சொல்லுங்க. நீங்கள் உங்களோட ரிவ்யூ கொடுங்க ப்ரோ.
பிடிங்கப்பா,
இப்படியாச்சுவா? நான் எனக்கு எடுத்து தெரியாது.
அப்படியே பிடி.
இவர் அள்ளி குடிக்கிறாரு, நம்ம கிள்ளி குடிச்சோம். தண்ணி தரமாகுது ப்ரோ.
தண்ணி உண்மையாலுமே வேற லெவல்.
வேற லெவல்.
எப்படி சொல்கிறேன்னா, நிறைய ஹில் ஸ்டேஷன்லாம் நம்ம தண்ணி குடிச்சிருக்கோம், ஓடுற தண்ணி குடிச்சிருக்கோம் ஆற்றுல. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு திக்னஸாக சூப்பராக இருக்குது.
நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, உங்களுக்கு எப்படி குடிச்சு பாருங்க.
நல்ல சில்லுன்னு இருக்கிறனால சூப்பராக இருக்குது தண்ணி.
இல்லை இல்லை, இந்த தண்ணி ஒன்றாகாது ப்ரோ.
உண்மையாலுமே சுத்தமான தண்ணி இது. இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் தண்ணி குடிங்க. ஏன்னா இந்த விட தெளிவான தண்ணி நம்ம கீழே கிடைக்கிறத விட இது ரொம்ப தெளிவான தண்ணி. அதனால் நம்பி குடிக்கல, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு இருக்கிறோம். அங்கே டாப்புக்கு தான் போக போகிறோம். அங்கே ஒரு கோயில் மாதிரி, அதான் அங்கே தெரியுது பாருங்க. அங்கே போக முடியுமான்னு தெரில, இருந்தாலும் அங்கே போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரை பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக போயிடுவோம்னு நினைக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. காப்பி கோட்டை, காப்பி கோட்டை, காப்பி கோட்டை. ஆனால் ரோடு வேற மாதிரி இருக்குது. செம்ம ரோடு மக்களே, செம்ம ரோடு. எல்லாமே coffee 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 coffee, tea coffee tea coffee tea coffee tea coffee. ஆ இந்த கோயில் வந்துட்டு நான் கூகுள் மேப்பில் பார்த்துருக்கேன். இந்த கோயிலுக்கு கீழே ஒரு ஃபால்ஸ் இருக்கே ப்ரோ. பார்த்தி ப்ரோ.
தரமா செஞ்சிருக்கிறாங்க ப்ரோ. அங்க பாருங்க ப்ரோ.
ஆ அந்த ச இந்த கோயிலுக்கு கீழே சைடில் வந்து ஒரு ரிவர் இருக்குது கீழே.
ஆ
ஆனால் அது எப்படி போகிறதுன்னு தான் தெரில.
இந்த கோயிலுக்கா
ஆ மேப்பில் பார்த்தேன். இந்த கோயிலேருந்து ஒருத்தங்க யாரோ அந்த பக்கம் திரும்பி அந்த பக்கம் போனாங்க, ரிவர் போன மாதிரி போயிருந்துச்சு
ரிவர் கிட்டயா?
ப்ரோ.
திருமலை வத்தல்மலை பெரியூர்
கோ வத்தல் மலையில் வந்துட்டு அண்ணாமலையார் கோவில். ஸோ அண்ணாமலையார் போய் ஒரு ரெண்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேன் ப்ரோ.
தரமா இருக்குது ப்ரோ.
ஒரு ரெண்டே நிமிஷம் நான் போய் அண்ணாமலையார் ஒரு தரிசனம் போட்டு வரேன். ஏன்னா அவருக்காக தான் விரதம் இருக்கும். அவரை தரிசனம் போடுறது தான் நம்மளுக்கு கரெக்டான பாயிண்ட்டு.
நானும் வரேன் ப்ரோ.
ஸோ உண்மையாலுமே அங்கே மேலே இருக்காரு பாருங்க, வேற மாதிரி இருக்கிறாரு பார்க்கறதுக்கு, செம்மையாக இருக்கிறாப்புல. சிவனை சூப்பராக செஞ்சுருக்காங்க. இப்படி ஒரு கோயில் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. செம்ம கோயில் மக்களை, சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓ, இதுதான் தவறான காரியமுங்கிறது. அதாவது இதுதான் தவறான காரியம். ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஹெல்மெட் போடாமல் ஒன்றும் போடாமல் நீங்கள் பாட்டுக்கு ராங் வேலை ஏறிக்கிட்டு போனால் இதெல்லாம் எவ்வளோ ஒரு தவறான விஷயம்.
அது நார்மலாகவே ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்.
ஆ அவர் என்னமோ எழுபது எண்பதில் போவாராட்டிருக்குது.
அதில் அவர் பொறுக்கிற என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் மலையில் பெரியூருங்கிற ஒரு ஏரியா. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு பெரிய ஊருன்னு நினைக்கிறேன் வத்தல் மலையிலேயே.
உங்கள் நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை.
ஆ எங்கள் நம்பிக்கையா? டேய் பாலிடிக்ஸ் பேசாதரா பக்கி. ஸோ அங்கே பாருங்கள் ஹை ஸ்கூல் இருக்குது, செம்மையாக இருக்குது ஹை ஸ்கூலு. இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் படிச்சிருந்தா நான் எங்கேயோ போயிருப்பேன். டாட்டா சும்மாவில் விட்டு என்ன இருக்க, தாத்தா வர்றாரு கதற விட போடுறாரு. ஸோ பசங்களாம் கிரிக்கெட் விளாட போகிறாங்க. அங்கே கீழே ஒருத்தர் சொன்னார் எல்லோரும் கிரிக்கெட் விளாடுவாங்கன்னு, அதே மாதிரி கிரிக்கெட் விளாட போகிறாங்க. ஸோ ஏரியா சூப்பராக இருக்கும் மக்களே. இதுதான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வத்தல் மலையில் பெரியூருங்கிற இந்த ஊர் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹைட்டான ஏரியான்னு நினைக்கிறேன். வாரே வா, எவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருந்திருந்தால் நம்ம பசங்களாம் எப்போ பெரிய பெரிய பிளேயர்ஸ் ஆகிருப்பாங்க. பட் நம்மளுக்கு அவ்வளோ பெருசாக எங்கேயும் கிடைக்கல. உண்மையாலுமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே ஒரு மினி பண்ணுக்கிறாப்புல. தண்ணி பாரு, தண்ணி, சம் வாட்டர்ஸ். கொஞ்சமாக போய் குடிச்சிட்டு வந்துட்டா தண்ணி.
ஒண்ணுமே இல்லை, என்னத்தையே பார்க்க போறீங்க?
ஐயா ஒன்றுமே இல்லைனாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவன் தான் ட்ராவலர்.
பார்க்கணும், அவங்களே போயிட்டு திரும்ப வராங்க.
அவங்க கப்புள்ஸ் கோல் பண்ணுறாங்க, அவங்க திரும்ப வருவாங்க. நான் ட்ராவலர்ரா.
அவங்க புதாரா தேடி இருப்பாங்க, கிடைச்சிருக்காது.
ஐயோ யோ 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 யோ, தவறு சொல்லக்கூடாது, நம்மளே அப்புறம் நாளைக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால் இந்த ரெசார்ட் என்னோட தான் ஓடலேன்னு மூடிட்டேன். தெரியுமா உனக்கு ப்ரோ? ஆஃப் ரோட்
அவர் வர மாட்டாரு.
அவர் டாப் பாக்ஸு கிடுக்கிடுங்கன்னு வரமாட்டேன் பாரு. ஸோ நல்ல டெப்த்தான ஒரு இறக்கம், நல்லா இருக்கு. கீழே இறங்க எங்கே போகிறேனே தெரியாமல் போயிட்டு இருக்கிறேன்டா நானு. உண்மையாலுமே மக்களை எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோங்கிற எந்த ரீசனுமே எங்களுக்கு தெரியல. ஆனால் போகிறோம். ஆடாடா ஒரு தேவதை வந்து போகுதே எந்த வழியில். நாயக்கனூர் இதோட ஊர், இதோட இந்த ரோடே எண்டிங் ஆகுது ப்ரோ. இதுக்கு மேலே எங்கேயும் போக முடியாது, எல்லாம் யூட்டன் போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எல்லாம் விசித்திர பெரிய ஏற்ற நம்மளை பார்ப்பாங்க, ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க? இதோட அவ்வளோதானா ப்ரோ? ரோடே முடிஞ்சுச்சா?
அதான் ப்ரோ லாஸ்ட் வில்லேஜ், லாஸ்ட் வில்லேஜ் தான்.
என்ன ப்ரோ? இதுதான் லாஸ்ட் வில்லேஜ். ஸோ மக்களே,
இதுக்கப்புறம் ஊரே கிடையாதாப்பா.
இதுக்கு மேலே கீழே இறங்குறதுக்கு வழி இல்லை, ஊர் எதுவும் கிடையாது.
நடந்து போகலாம்.
அங்கே என்ன இருக்குது?
நம்ம வண்டியில் போக முடியாதாண்ணா?
நடந்து போனா என்ன இருக்குது?
கீழே பொம்முடி வியூ பாயிண்ட்.
இந்த பக்கம் இறங்கினா பொம்முடியா?
ஆ
நடந்து போயிட்டு வந்துருமா?
எங்கே பொம்முடிக்கா?
வியூ பாயிண்ட், வியூ
எவ்வளோ தூரம் இருக்குது? ஆ
வியூ பாயிண்ட் எவ்வளோ தூரம் ப்ரோ வரும்?
அது ஹாஃப் கிலோமீட்டர் தான் வரும்.
அவ்வளோதான், நான் நடந்துருவோம் ப்ரோ.
நடந்து போகலாம்ல? ஆ ஓகே
உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு கிரிக்கெட்டாக டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் பைக் வர தெரியாது.
இல்லை இல்லை நாங்கள் அவ்வளோதான் ப்ரோ, அவங்க வேற இடத்துக்கு போகிறோம்.
வேற எங்க போறோமா?
இங்கே அந்த ஃபால்ஸ் ஒன்று இருக்கிறதா சொல்லிட்டு லோக்கல்.
ஃபால்ஸ் முன்னாடி இருக்கும்.
எந்த இடம் ப்ரோ எக்ஸாக்டாக இடம் கரெக்டாக தெரியணும்?
வர ரைட் சைடில் கடை இருக்கும். இப்படி போகும்போது லெஃப்ட் சைடு இந்தாட்ட டேம் மாதிரி இருக்கும் கொஞ்சம்.
ம், செக் டேம் மாதிரி உள்ள பள்ளத்தில்.
சின்னாங்காடு, சின்னாங்காடுன்னு கேள்வி.
என்ன ப்ரோ?
சின்னாங்காடு.
சின்னாங்காடு. சரி ஓகே ப்ரோ. அங்கேருந்து கொஞ்சம் கீழே நடந்து போகணுமா?
ஆ, அதுல பக்கம் தான். அதில் அங்கே வண்டி நிறுத்திட்டு
நான் அந்த நேம் போர்டில் போட்டிருக்கேன் அந்த ஊரா?
ஆ சின்னாங்காடுன்னு போட்டுருக்கோம். அஞ்சு கிலோமீட்டர் வந்த வழியே அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்டர்னு போட்டிருக்கேன் அந்த ஊரா? சரி சரி ஓகே ஓகே ப்ரோ.
நீங்கள் கீழே போகிற வழி தான்.
வண்டி ஓரமாக போட்டுருங்க ப்ரோ.
நாங்கள் அவ்வளோ போயிடுறோம் வேறு.
ப்ரோ நீங்கள் விளாடு ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ. நீங்கள் விளாடு ப்ரோ.
லைசன்ஸ் லைசன்ஸ் தரதில்ல நான்.
தப்பாங்க ஐயா, முறுக்காக இருக்குங்க ஐயா, ஆனால் கால் மட்டும் கிருகிருங்க ஐயா.
வீட்டுக்கு போகிற வழி ப்ரோ.
வீட்டுக்கு போகிற வழியா? அப்போ நம்ம எங்கேயோ தப்பான வழியில் பூந்துருக்கோம். இருந்தாலும் இங்கே நல்லா இருக்குது, ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு போயிடலாம்
இதைத்தான் அவங்க வியூ பாயிண்ட்னு சொல்லியிருக்காங்க.
ப்ரோ பெல்ட் வேறு லூஸ் ஆயிடுச்சு ப்ரோ.
ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ப்ரோ கேமரா ஆனில் இருக்குது. சரி ஓகே, நான் கட் பண்ணிக்கிறேன்.
ஆஃப் பண்ணிட்டேன் ப்ரோ.
நான் ஆன் பண்ணிட்டேன் இப்போ தான். ஸோ மக்களே, ஒரு வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லி நம்மளை தாட்டி விட்டாங்க.
சார் ஆமாம்,
நாமளும் வந்துக்கிட்டே இருக்கிறோம், போய்கிட்டே இருக்குது. இது ஏதோ ப்ரோ, அது கண்டிப்பாக வீட்டுக்கு போகிற தடம் ப்ரோ.
என்ன சொல்கிற?
ஆமாம், இங்கே பாரு நாய் படுத்துருக்குது.
வியூ பாயிண்ட் இல்லை ப்ரோ. டேய் தம்பி, டேய் கிட்ட போய்க்கலாம் வாங்க.
டேய் டவர் குள்ளாயா ப்ரோ, கடிச்சு போட போகிறோம் ப்ரோ.
வா ப்ரோ, அதெல்லாம் பொறுமையாரு.
ஐயோ வேணாம் ப்ரோ.
என்னடா அப்படியே போயிருவீங்கன்னு பார்த்தா அப்படியே வரீங்க.
டேய் வியூ பாயிண்ட் எங்கடா இருக்குது?
கூட்டு போறியா?
பொறுமையாரா. வியூ பாயிண்ட் அங்குதா?
ப்ரோ கடிச்சு போட போகிறோம் ப்ரோ.
பிஸ்கட் கீதா போட்டியா?
பிஸ்கெட் சாப்பிட்டான்.
காலி பண்ணிட்டியா? சரி, இங்கே வியூ பாயிண்ட் எங்கே தம்பி? வியூ பாயிண்ட் எங்கடா இருக்குது சொல்கிறா. எனக்கு தெரியாது போன்னு சொல்கிறான் அவன்.
இல்லைண்ணா
ஆனால் கீழே ஆள் இருக்காங்க பாரு ப்ரோ, அவங்கள்ட்ட கேளு.
சரி போ, அவங்க தான் கேட்கலாம். நாங்கள் வியூ பாயிண்ட் எங்கடா இருக்குது? அப்படி போகணுமா? நீங்கள் தான் இருக்கிற வீடு.
இங்கே பார்த்தீங்களா பச்சை மிளகா இதுதான். அதாவது பச்சை மிளகா காரம் பன்னெண்டு மணி நேரம். ஏன்பா
அதை பார்க்க வந்தால் நாங்களும்
வியூ பாயிண்ட்டை நோக்கி நாங்கள் போகிறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
டோரா புஜ்ஜா பார்க்க போகிறோம்.
டோரா புச்சா?
ஆ
சரி சரி
டோரா புஜ்ஜா அப்படி தானே சொல்லும்.
கரெக்ட்.
நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப்.
கொஞ்ச நேரம் கிளாப் ஆஃப் பண்ணிட்டு
இதோ இப்போ ஒரே நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம்.
என் பொண்ணுக்கு
ஸோ மக்களை, கஷ்டப்பட்டு பல தடைகளை தாண்டி காபி தோட்டத்துக்குள்ளே பூந்து பல மேடுகள் ஏறி கஷ்டப்பட்டு ஒரு வழியாக வியூ பாயிண்ட் வந்துட்டோம். வேற மாதிரி வேற மாதிரி
அள்ளிக்கோ அள்ளிக்கோ நிற்குது.
தட்டி விட்டு சதற விடு.
செம பிளேஸ்ங்க.
காலையில் வந்து ஒன்றும் சூப்பராக இருந்திருக்கும்ல.
கொய்யாக்கா மரமா அது?
எது
நேராக இருக்கிறது.
என்ன கொய்யா காணா முதல்ல காணா இருக்குது.
உனக்கு முன்னாடி நான் இருக்கிறேன் ப்ரோ.
கீழே தெரியிற ஊர் தான் ப்ரோ பண்ருட்டி, சாரி பண்ருட்டி பொம்முடி.
பொம்படி
இப்போ வச்சு நம்ம மொபைல் எடுத்துருவோம். இனிமேல் அதுக்கு வேலை இல்லை
மக்களே ட்ரக்கிங் பண்ணி வந்ததில் மூக்கு கேட்கலாம் அடைக்குது.
கொஞ்சம் வெயில் வெயில் ஏதோ பண்ணுறாரு அண்ணா.
த்ரீ டூ ஒன் மக்களே, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வத்தல் மலையை பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோலேயே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு பிளேஸ். இதில் ஸ்பாட் பண்ண முடியாது. மூச்சு வாங்குது, ஒரு நிமிஷம் இருக்கேன். அதாவது நேச்சரை முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த ஹில் ஸ்டேஷனோட பீஸ்னஸும் ஸோ இதோட தன்மைகள், அதாவது ஒரு ட்ராவலராக நீங்கள் இதை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் இந்த பிளேஸ் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு வியூ பாயிண்ட், இந்த வியூ பாயிண்ட் வந்துருக்குறோம். தம்பி அப்படியே வியூ பாயிண்ட் காட்டுப்பா. ஒரு சின்ன மலை, நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள்.
ப்ரோ. அங்கே பாருங்க ப்ரோ, ஒரு ஆள் இருக்கிறான்.
அந்த தார் ரோட்டில் தானே, அந்த மண் ரோட்டில்.
மண் ரோடு மாதிரி அது ஏரியா, மண் ரோடு இல்லை ப்ரோ, ரோடு அதுதான் ஊருங்க.
ஆ
ஊர் எல்லாம் ஆடுகள் மேலே மேய்க்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க கீழேருந்து மேலே வந்திருப்பாங்க. ஏன்னா மேலேருந்து கீழே பேசினாலும் பிரச்சனை இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, ஓகே ப்ரோ, அதாவது இங்கே பாருங்கள் எத்தனை பிளாஸ்டிக்ஸ் பாட்டில் பாருங்கள். நான் எல்லா வீடியோலையும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பொதுவாக நான் சொல்கிற ஒரே விஷயம், ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பிளாஸ்டிக்ஸ் போடாதீங்க போடாதீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எல்லாம் திரும்புகிற பக்கம் வாட்டர் பாட்டில். அங்கே பாருங்கள் எத்தனை வாட்டர் பாட்டில் கிடக்குதுன்னு மட்டும் பாருங்க தான். ஸோ அத்தனை வாட்டர் பாட்டில் பார்த்தா அதுங்க பாருங்கள் லேஸ் பாக்கெட். நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, வேணாம்னு சொல்ல, உங்கள் காசில் நீங்கள் சாப்பிட்றீங்க, தப்பு கிடையாது. பட் அதுக்காக இப்படி கொண்டாந்து அங்கே பாருங்கள் எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக்கு. மக்களே, இது வந்துட்டு நம்ம வீடு மாதிரி சாப்பிட்டோன்னே டப்புன்னு தூக்கி போடுறதுக்கு ஒன்றும் நம்ம வீடு கிடையாது. இங்கே வந்துட்டு நம்ம வர நம்ம இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் வந்து பார்க்குறோம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு இந்த காடு இருக்கணும். இப்படியே பிளாஸ்டிக்ஸை போட்டுட்டு கொண்டு வந்து இந்த காட்டில் நம்ம நினச்சதையும் போட்டுட்டு நினச்சதையும் பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த காடு இல்லாமல் போயிடும். அப்போ தான் நான் சொல்கிறதோட அருமை என்னன்னு புரியும். தயவு செஞ்சு உங்கள் எல்லாத்தையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், யாரும் இனிமேல் தயவு செஞ்சு பிளாஸ்டிக்ஸை கொண்டாந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போடாதீங்க. அதை கேரி பண்ணி கொண்டு போய் கீழே போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு புரியல. இங்கேயே போட்டு போனால் இந்த மரம், இந்த செடி, இந்த கொடிங்க, இந்த இங்கே இருக்க அனிமல்ஸோட வளங்கள் தான் கெட்டு போகும். எவ்வளோ அருமையான விவசாய பூமி அங்கே பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த விவசாய பூமியில் கொண்டாந்து பிளாஸ்டிக்ஸை போட்டு இந்த பூமியோட இந்த மண்ணோட தன்மையை மாற்றிட்டா நாளைக்கு இதுக்கு மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னும் இருபது வருஷம் முப்பது வருஷம் கழித்து என்ன இருக்கும்? ஸோ தயவு செஞ்சு உங்கள் எல்லாத்தையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், யாரும் பிளாஸ்டிக்ஸை கொண்டாந்து ஃபாரஸ்ட்டில் போடாதீங்க.
நம்ம ப்ரோலாம் அங்கே நிற்கிறாங்க தெரியுதா? ஒரு சம் அட்வென்ச்சர் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ மேக்ஸிமம் யாரும் ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன், பண்ணுங்கள். ஏன்னா சேஃப்டியாக பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்மளோட சேஃப்டி தான், ரொம்ப அட்வென்ச்சர் கிடையாது, ஓரளவுக்கு தான். ஸோ இது மாதிரி நம்ம ஆல்ரெடி ஏகப்பட்ட அட்வென்ச்சர் ட்ரிப்ஸ் எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி அட்வென்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னா மஸ்ட்டு உங்களோட க்ரிப்பு நல்லா இருக்கணும், உங்கள் காலோட ஸ்ட்ரென்த் அந்த க்ரிப் நல்லா இருக்கணும். எந்த இடத்துல காலை வைக்கிறோங்கிறத கரெக்டாக கவனமாக பார்த்து போகணும். இங்கே பாருங்கள், இங்கே ஏதோ ஒரு ஒத்தையடி பாதை போகிறது. ஸோ நாம் இந்த பக்கம் தான் போகணும். சூப்பராக இருக்குது காட்டுக்குள்ளே, நம்ம பாட்டுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். ஸோ ஏறி போனோம்னா அந்த வியூ பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்காக தான் போயிட்டு இருக்கிறோம். மெயினாக இந்த மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளே போகிறப்போ ஃபுல் ஹேண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சைடில் இருக்கிறதெல்லாம் வெட்டும், அப்படியே சதையவே பிச்சு எடுக்கிற அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக சூப்பரான வியூ பாயிண்ட் கிட்டத்தட்ட பக்கமாக வந்துட்டோம். அந்த பக்கமா? ஆ வீடியோ இருக்குது.
குதிக்கிற மாதிரி என்ன சொல்றேன்?
வாரே வா, செம்ம பிளேஸ் மக்களே. உண்மையாலுமே இவ்வளோ தூரம் ட்ரெக் பண்ணி வந்தது ஒரு நல்ல ஒர்த்தபுளான பிளேஸ். சூப்பராக இருக்குது.
ப்ரோ போதும் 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 போதும், அதுக்கு மேலே போகக்கூடாது.
ஆ இல்லை இல்லை இதுக்கு மேலே போகல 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 போகல.
அங்கே பாருங்க,
மக்களே பயங்கரமான ஒரு பிளேஸ், பயங்கரமான வியூ பாயிண்ட்டு. உண்மையாலுமே வந்தீங்கன்னா மஸ்ட் விசிட்னே சொல்லுவேன் வத்தல் மலையில். அங்கே பாருங்கள், மிஸ்ட் அவுட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு வியூ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஸ்குவாடாக வந்தீங்கனாலும் சரி, பைக்கர்ஸாக வந்தீங்கனாலும் சரி, ட்ராவல்ஸாக வந்தீங்கனாலும் சரி, ட்ராவலராக வந்தீங்கனாலும் சரி, அதே மாதிரி லவர்ஸாக வந்தீங்கனாலும் வாங்க, எல்லாருமே வரலாம். யார் வேணாலும் வேணாம்னு சொல்ல. லவர்ஸாக வந்தீங்கன்னா ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு மட்டும் வாங்க, வேறு எதுக்கும் வேணான்னு நான் சொல்கிறேன். யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமில்லை, எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. ஸோ உண்மையாலுமே சூப்பரான பிளேஸ்.
வாயில் வந்ததே உளறி விட்டேன்.
இந்த பாறையெல்லாம் பாருங்களேன், எல்லாமே எடுத்து வச்ச மாதிரி இருக்குல்ல, அதாவது அப்படியே எடுத்து வச்ச மாதிரியே இருக்குது.
ஆ
சூப்பரான பிளேஸ்.
ஆனால் தானாக வளர்ந்தது ப்ரோ. அது
அது கண்டிப்பாக தானாக வந்தது தான், ஆனால் பார்க்குறக்கு அப்படி இருக்குது. லாஸ்ட்டாக ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். எங்கடா எங்கே என்ன பண்ணுற டேய்?
அவங்க லவர் கொண்டு வந்து ஸ்பாட் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது ப்ரோ. அந்த ஓரம் போகாதீங்க ப்ரோ, எனக்கே பயமாக இருக்குது. நான் அந்த பக்கம் வரதில்லை ப்ரோ.
ப்ரோ? இல்லை இல்லை, நானே இதுக்கு மேலெலாம் போக மாட்டேன், ரொம்பலாம் அட்வென்ச்சர் எதிர்பார்க்க மாட்டேன்.
நாளைக்கு நான் வாங்கிக்கிறேன்
மகளே. இப்போ பார்த்தீங்கன்னா வத்தல் மலையில் ஃபாரஸ்ட்லேருந்து ஃபால்ஸுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம்.
ப்ரோ. ஃபாரஸ்ட் உள்ள ப்ரோ, மெயின் ரோட்லேருந்து
அட மெயின் அதை தான் ப்ரோ மாற்றி சொல்லிட்டேன். மெயின் ரோட்லேருந்து ஃபால்ஸுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம். பட்டாணி வாங்கி சாப்பிட்டு ஃபால்ஸ் வந்து கிட்டத்தட்ட பக்கமாக வந்துட்டோம். சவுண்ட் நல்லா கேட்குது ப்ரோ. அந்த பக்கம் இறங்கணுமா இந்த பக்கமா?
ப்ரோ. இங்கேருந்து டாப் வியூ ப்ரோ, அந்த பக்கம் டவுன் வியூ ப்ரோ.
சரி முதல்ல போய் டாப் வியூ பாட்டு வந்துடலாம்.
அது போ அது போயிட்டு வரலாம். இது இங்கே மேலே போயிட்டு அம்மா போகலாமா?
கீழே போயிட்டு அப்புறம் ஆமாம்
ஆ போகலாம்.
பஸ் ஸ்டாண்டு போகும்போது
ப்ரோ கையில் கம்பு மாதிரி பிடிச்சிருக்காருல, அதுதான் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி. இப்போ தான் நம்ம அதில் வீடியோ ஷூட் பண்ணோம். ஆ இதான் பார்த்துக்கோங்க வாட்டர் பால்ஸ்.
அது ரிவர். ஏய் தண்ணி இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது.
தண்ணி வேணுன்னா கொஞ்சம் போல் குடிச்சிக்கலாம், இங்கேயே ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுத்தமாக தான் இருக்குது தண்ணி.
ஹலோ.
ஃபைனான்ஸு.
ஆ
ஆ ஆ ஆ ஆ
ஆ வந்துங்கிறாங்க வந்துங்கிறாங்க பாரு. சேமியா எதனா வந்துங்கிறாங்க.
அரிய வகை குரங்கு.
தோசை ஊற்றி.
மக்களே, இதுதான் வத்தல்மலை நீர்வீழ்ச்சி, வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே இதுதான். அருமையான ஒரு வாட்டர் ஃபால்ஸு. ஜூம் பண்ணலான்னு பார்க்குறேன், ஜூம் பண்ண முடியல, ஜூம் ஆக மாட்டேங்குது, தெரியல.
ஏன் கையில் என்ன நீ தான் போஜியே சாப்பிடல.